லாவாவை எப்படி யூஸ் பண்ணணும்னா, லாவான்னு இல்லை, எந்த மாலையாக இருந்தாலும் நம்ம போட்டுட்டு இருக்கிற 2-3 மாலைகளில் லாவா மாலையும் ஒன்று. இதை பார்த்தீங்களா, இதுதான் லாவா மாலை. இந்த மாதிரி நெஞ்சில் படுற மாதிரி போட்டுக்கணும், உள்ளுக்குள்ளே இருக்கணும். நம்முடைய ராசி தாயத்தையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். தேவைன்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். இப்போ நம்ம வெளியில எடுத்து விட்ட உடனே தான் இவ்வளோ மாலைகளை யூஸ் பண்ணுறோங்கிறதே தெரிஞ்சுது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, சட்டைக்கு வெளியில இப்படி தொங்க விட்டுன்றாங்க. அது ஒரு ஸ்டைல் மாதிரி, இல்லை நம்ம இந்த மாலையை போட்டுட்டு இருக்கோங்கிறத மற்றவங்க பார்க்கணும், அப்படி இல்லைன்னா மற்றவங்க பார்வையில இந்த மாலை பட்டாதான் நம்ம திருஷ்டி படாது. அப்படி இல்லை, மாலையெல்லாம் வந்து நம்ம நெஞ்சில் ஸ்கின்னில் டைரக்டாக பட்டாதான் சில கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடந்து நம்ம ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும், மென்டலியும் நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதனால இப்படி வெளியில விடுறதை விட என்னோட சஜஷன் இதெல்லாம் உள்ளுக்குள்ளே போடணும். டைரக்டாக நெஞ்சில் படுறப்போ அப்போ கிடைக்கிற அந்த பவர், எனர்ஜி லெவல் அதை ரியலைஸ் பண்ணாதான் உணர முடியும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.